முதல் காசாவுடைய நிலவரம் பார்க்கலாம். இன்னையோட போர் தொடங்கி 8 மாசம் முடிவு பெறுது. நினைத்து பாருங்க, 8 மாசமாக அங்க தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, சாப்பாடு ஒழுங்காக போவதில்லை. 8 மாசமாவே அவர்கள் வந்து ட்ரக்குகளை எல்லாம் அடைத்து வைத்து எப்போதெல்லாம் அவர்களுக்கு எவ்வளவு விடணும்னு தோணுதோ அப்ப மட்டும்தான் விட்டுட்டு இருந்தாங்க. என்னதான் சர்வதேசமே அழுத்தம் கொடுத்தாலும் அந்த மக்களுக்கு போதுமான ட்ரக்குகள் உள்ள போறதுல பட்னி சாவுகள் நடந்துட்டு இருக்குது. பள்ளிகள் இல்லை, கல்லூரிகள் இல்லை, பள்ளிவாசல்கள் இல்லை, ஹாஸ்பிட்டல்கள் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாமே அகதிகள் முகாம்கள் கொண்டு எல்லாமே வந்து அழிக்காங்க. இன்னைக்கு காசாவில 3ல 1 பகுதி வாழ்றதுக்கே தகுதி இல்லாத இடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இப்ப வந்து சேஃபான பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா காசால அப்படி ஒரு இடம் கூட சேஃபான பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல. போர் செய்யறாங்கன்னா ஒரு நாட்டின் மீது அந்த நாட்டுல என்ன சொல்லிடுவாங்கன்னா இந்த இடம் தான் சேஃபான பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருவாங்க. அந்த இடத்துல வந்து அந்த எதிர் ராணுவம் வந்து என்ன பண்ணக்கூடாது, தாக்குதல் நடத்தக்கூடாது, நடத்த மாட்டாங்க. அப்படி இவங்க அறிவிக்கிறாங்க. ஆனா அறிவிக்கக்கூடிய இடத்துலயும் வந்து என்ன பண்றாங்க, தாக்குதல் நடத்துறாங்க. அதனால வந்து காசால ஒரு இடம் கூட வந்து சேஃபான பிளேஸ் இல்லை. இது வந்து குழந்தைகளுக்கு வந்து எப்படியா இருக்குன்னா கல்லறையாக காசா மாறி இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா 15,000 குழந்தைகள், 1 இல்ல 2 இல்ல, 15,000 குழந்தைகள் வெறும் இந்த 8 மாதத்துல இஸ்ரேல் பயங்கரவாதிகளால கொல்லப்பட்டிருக்காங்கன்னா நம்ம வாழக்கூடிய இந்த சமயத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அதை உலகமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, எதுவுமே செய்ய முடியாம இருக்குதுங்கிறதெல்லாம் வந்து நம்பவே முடியாத ஒரு விஷயம். வரலாற்றுல கேட்டிருப்போம் நம்ம ஹிட்லரை பத்தி எல்லாம், அவர்களையெல்லாம் இவங்க முந்தி அடிச்சிட்டாங்க. இனிலாம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அங்க இத்தனை பேர் இறந்தாங்கல்ல அப்படின்னா நம்ம சொல்ல முடியாதுங்கிறாங்க. இன்னைக்கு எல்லா ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா எல்லாத்துக்குமே போதுமானது காசா போர். அதிகமான நபர்கள் இறந்தது காசா போர் தான், அதிகமான குழந்தைகள் இறந்தது காசா போர் தான், அதிகமாக பசி பட்னி எல்லாமே வந்து வந்தது காசா போர் தான். ஒரே நாள்ல 24 லட்சம் மக்களும் அகதிகளானது காசா போர்ல தான். அதே மாதிரி ஹிரோசிமா நாகசாக்கி மேல போட்ட குண்டை விட பல மடங்கு அதிகமாக வந்து குண்டுகள் போடப்பட்டது காசா மேலதான். இனி எந்த ஒரு வரலாறையும் பத்தி பேசி அப்பெல்லாம் வந்து மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லவே முடியாது. அது எல்லாத்தையுமே இந்த காசா போர் வந்து முறியடிச்சிருச்சுங்கிறாங்க. அத்தனை கஷ்டத்தையும் யார் அங்க சுமந்து கொண்டிருக்கா? அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் சுமந்து கொண்டிருக்காங்க. இறைவனே அவர்களுக்கு போதுமானவன். இத்தனை சுமந்து கூட அவர்கள் இன்னும் வந்து போர் செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னாவே அது அவர்களுக்கு கிடைத்த வெற்றி தான். ஏன்னா 6 நாள்ல 6 அரபு நாடுகளை ஓட விட்டார்கள். இன்னைக்கு வரையும் அந்த அரபு நாடுகள் வரமாட்டேங்கிறாங்க. ஏன் காசாவுக்கு ஆதரவு தரமாட்டேங்கிறாங்க நேரடியாகனா? ஏன்னா அவர்களுக்கு பயம், இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஜாம்பவான்கள், அவங்க வந்தாங்கன்னா அவ்வளவுதான், நம்ம 6 நாள்ல 6 நாடுகளே தோத்துமே, நம்ம நாள்ல சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. துருக்கி வராங்களா, பக்கத்தால இருக்கக்கூடிய எஜிப்ட் வராங்களா, இல்ல சவுதி ஆகட்டும் UAE ஆகட்டும் இவங்கெல்லாம் வராங்களான்னு பார்த்தா வரமாட்டாங்க. யாருமே சண்டை போடுறதுக்கே வரமாட்டாங்க. வெறும் வாயில தான் வந்து என்ன பண்ணுவாங்க, கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டே இருப்பாங்களோ தவிர களத்துல வந்து குதிக்க மாட்டாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய போராளிகள் 1 லட்சம் நபர்கள் கூட இருக்க மாட்டாங்க. அங்க 50,000 பேர் 40,000 பேருன்னு சொல்லிதான் கணக்கு சொல்லப்படுது. இதுவரையும் வந்து ஒரு துல்லியமான கணக்குகள் அங்க இத்தனை போராளிகள் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அப்படி ஒரு கணக்கு வெளியே வரல. 40ங்கிறாங்க, 50ங்கிறாங்க, 60ங்கிறாங்க. ஆனா அவ்வளோ சின்ன எண்ணிக்கையில இருந்து 8 மாசம் இவர்களை தாக்கு பிடிச்சிருக்காங்கன்னா ஆய்வாளர்கள்லாம் இதெல்லாம் வந்து வரலாற்றுலயும் நடக்காத ஒரு விஷயம். இஸ்ரேல்காரனா பயந்து நடுங்கின இடத்துல வந்து இவர்கள் இன்னைக்கு அவர்கள் மேல இருக்கக்கூடிய பயத்தையே போக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னும் வலிமையோடு கூட நாங்க போரை செய்யறதுக்கு தயாராகத்தான் இருக்கிறோன்ட்டும் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இஸ்ரேல் சொல்லிடுச்சு இன்னும் 7 மாசம் வரையும் நாங்க போர் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அமெரிக்கா தரப்புல இருந்து போர் நிறுத்தத்துக்கு நாங்க வந்து ஒரு நிபந்தனைகளை கொடுக்குறோம்னு சொல்லி முந்தா நேத்து என்ன பண்ணியிருந்தாருன்னா ஜோ பைடன் அவர்களை அறிவித்திருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, நாங்க அதுக்கு சம்மதிக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் மறைந்து கொண்டே இருக்குது. நிரந்தர நிறுத்தத்தை பத்தி அவர்கள் தெளிவா சொல்ல, நம்ம நேத்தே சொன்னோம், அவங்க கேக்குறாங்க கிளியரா நீங்க சொல்றத சொல்லுங்க, எங்களுக்கு உங்களுடைய நிபந்தனைகள்ல நிறைய சந்தேகங்கள் இருக்கு, அதனால நீங்க என்ன பண்ணுங்க இன்னும் கொஞ்சம் கிளியரா கொடுங்க அப்படிங்கிறாங்க. சொல்ல போனா வார்த்தைகள் ரீதியாகத்தான் எல்லாமே வந்திருக்குது. இன்னும் வந்து எழுத்து ரீதியாகவே அவர்கள் கையில போய் சேரல. டீட்டெயில்டா வேணும், எழுத்து ரீதியாக வேணும், அப்பதான் நாங்க இதை பத்தி பேசி முடிவெடுக்க முடியும்னு சொல்லி ஹமாஸ் தலைவர்கள் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. என்னதான் ஜோ பைடன் வந்து போர் நிறுத்துறதுக்கு அனௌன்ஸ் பண்ணாலும், இஸ்ரேல் வந்து நாங்களும் சம்மதிக்கணும்னு சொன்னாலும், அதுல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம் மறுபடியும் இது 6 வார நிறுத்தமோ அப்படிங்கக்கூடிய சந்தேகம் வந்திருக்குது. நிரந்தர நிறுத்தம் மாதிரி தெரியலையே அப்படிங்கக்கூடிய கேள்வி இருக்கிறதுனால இந்த நிபந்தனைக்கு வந்து ஒத்துக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். கண்டிப்பா வந்து இது நிரந்தர நிறுத்தம் இல்லாட்டினா ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோமே, கடந்த தடவை வந்து எதுக்கு ஹமாஸ் ஒத்துக்கிட்டாங்களோ அதே நிபந்தனைகள் அப்படியே வந்தா கண்டிப்பா ஹமாஸ் ஒத்துப்பாங்க. அந்த நிபந்தனைகள் இது இல்லை அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா இந்த ப்ரொபோசலை அவங்க கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க என்னத்துக்கு பிளான் பண்றாங்கன்னா, 6 வாரம் நிறுத்திட்டு எல்லா பிணை கைதிகளையும் மாத்திக்கலாம், நாங்களும் சிறை கைதிகளை வெளியே விடுறேங்கிறாங்க. ஆனா அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. சிறை கைதிகளை வெளியே விட்டுட்டு அதுக்கப்புறம் 6 வாரத்துக்கு அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டா மறுபடியும் போர்தான், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு அடிக்க வேண்டியது அவங்களையா, நாங்க கடைசி ஹமாஸ் இருக்கிறபடி அழிப்போம்னு சொல்லிட்டு நேத்து கூட நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு. அப்ப போர் நிறுத்தத்துக்கு நாங்க சம்மதிக்கிறோம், ஜோ பைடன் சொல்றது எங்களுக்கு ஓகே, அப்புறம் நாங்க கடைசி ஹமாஸ் இருக்கிற வரையும் அழிப்போம்னா அப்ப என்ன அர்த்தம்? அந்த போர் நிறுத்தங்கிறது தற்காலிகமான போர் நிறுத்தமா தான் இருக்கும். அதை தான் இவங்க என்ன பண்றாங்க, ஒரு மாதிரி வந்து மறைமுகமாக வந்து நிபந்தனைகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை எப்படி ஒத்துக்க முடியும்? எல்லாத்தையும் கொடுத்து போட்டு அப்ப பிணை கைதிகள் எல்லாம் கைவிட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க மேல ஒரு கொஞ்சம் கூட வந்து யோசிக்காம கொன்னு குவிப்பாங்க. இன்னைக்கு உலகமே எதிர்த்தாலும் கொன்னு குவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்க திரும்ப திரும்ப பேச்சுவார்த்தைக்குன்னு வராங்க, நிறுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா அது எதுக்காக? அந்த பிணை கைதிகளுக்காகத்தான். அப்ப உலகத்துக்கு அவங்க பயப்படல, ஐநாக்கு பயப்படல, ஐசிசிக்கு பயப்படல, ஐசிஜிக்கு பயப்படல, யாருக்குமே பயப்படல. உலக மக்களே கேட்டாலும் சரி அவங்க இனப்படுகொலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ரஃபால போய் அப்படி ஒரு பயங்கரவாத தாக்குதலை பண்ணி வந்து குழந்தைகளை கொன்னு குவிச்சாங்க. ஆனா எல்லாத்துக்கும் மேல திரும்ப திரும்ப பேச்சுவார்த்தைக்கு அந்த பிணை கைதிகள் காரணம்னா அந்த பிணை கைதிகளை இந்த போர் முடியிற வரையும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையிற வரையும் கையில வச்சுக்கிட்டா மட்டும்தான் இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இல்லாட்டினா அங்க பொதுமக்கள் கொன்னு குவிக்கப்படுவார்கள். இப்ப என்ன நடக்குதோ அதை விட பல மடங்கு இருக்கும். அதுக்கப்புறம் நினைச்சாலும் கூட பிணை கைதிகளை பிடிச்சிட்டு வர முடியாது. ஏதோ ஒரு தடவை வந்து அசால்ட்டா இருக்கும்போது உள்ள போய் பிணை கைதிகளை தூக்கிட்டு வந்தது மட்டும்தான் முடியுமோ தவிர இனி போரெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கேயுமே வந்து இஸ்ரேலுக்குள்ள போய் பிணை கைதிகளை தூக்கிட்டு வர முடியாது. உள்ளக்குள்ள வரக்கூடிய ராணுவத்தை பிடிச்சு வைக்கலாம்னா ராணுவத்தை பிடிச்சு வைப்பாங்க. ஆனா ராணுவத்துக்கு வரவங்களே எப்படிப்பட்டவங்கன்னா ஒன்னா களத்துல நாங்க சண்டை போடுவோம், இல்ல செத்து மடிவோன்ட்டு. இவங்க என்ன கணக்கு சொல்லிட்டு இருக்காங்கன்னா வெளியே ராணுவம் உள்ள போய் பிடிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கக்கூடிய கணக்கு அவங்களுக்கும் தெரியறதுல, சொல்றதும் கிடையாது. அதுக்கு பதில் அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருவாங்க. ராணுவத்தை கட்டாயமாக மீட்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் வந்து இப்போது பார்த்தா இஸ்ரேல் தரப்புல இல்ல. ஏன்னா ஏற்கனவே வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி வரையும் ராணுவத்தை பிடிச்சவங்களா இன்னுமே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் பங்கர்ல இருக்காங்க. 10 வருஷமாவே அவர்களை மீட்காம தான் இருந்துட்டு இருக்காங்கன்னா, ராணுவமா இருந்தா பொதுமக்களுடைய ஆர்ப்பாட்டம் அதிகமாக இருக்காது. பொதுமக்களா இருக்கிறதுனால அவங்களுடைய குடும்பத்தினருடைய ஆர்ப்பாட்டம் இருந்துட்டு இருக்கு. இந்த வித்தியாசம் இருக்கும் பொதுமக்களுக்கும் ராணுவத்துக்கும். அதனாலதான் அவங்க பொதுமக்களை டார்கெட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்படி இதுல மட்டும் ஏதாவது ஒரு மறைவான திட்டம் இருந்தா கண்டிப்பாக வந்து ஹமாஸ் தரப்புல இருந்து ஏத்துக்க மாட்டாங்க. அப்படி இல்லை, இது நிரந்தர நிறுத்தமா இருந்தா மட்டும்தான் சம்மதிக்கப்படுவாங்க. எங்க மக்களுக்கு நலன் கருதி நீங்க இந்த ஒப்பந்தத்துக்கு வர மாதிரி இருந்தா நாங்க வந்து ஒத்துப்போம் அப்படிங்கிறதை தெரிவிச்சிருக்காங்க இன்னைக்கும் ஹமாஸ் தலைவர்கள். அடுத்து ஹிஸ்புல்லாவை பத்தி பார்க்கணும். ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்ல இஸ்ரேல்ல பல நகரங்கள் பற்றி எரிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா தொடர்ந்து வந்து நிறைய இடங்களை வந்து தாக்கி கொண்டே இருக்காங்க ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து. தொடர்ந்து வந்து தெற்கு லெபனான்ல இஸ்ரேல் தாக்கி கொண்டிருக்கு. அதனால வந்து அவங்க என்ன பண்றாங்க, இரவு நேரத்துல கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏவுகணை தாக்குதலை வந்து அதிகமாக முன்னெடுத்திருக்காங்க. அதனால கட்டிடங்கள் இடிக்கப்பட்டிருக்குது, தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு, ராணுவ தளங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கு, பல நகரங்கள் தீக்கு இரையாயிருக்கு. அதற்கு வந்து அவர்கள் புர்கான் ஏவுகணையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்றைய தினம் மட்டும் பார்த்தா இதுவரை முன்னாடி பயன்படுத்தி இப்ப பயன்படுத்தாம இருந்த சில ஏவுகணைகளை மீண்டும் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா களத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்கள் எல்லாமே மிக மிக விலை குறைந்த ட்ரோன்களாக இருக்குது. ஆனா வந்து ஆபத்துகளை அதிகமாக விளைவிக்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்தே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க நியூஸ்லயே போட்டு அவங்களே காரி துப்பிக்கிறது தான். என்னதான் இஸ்ரேல் கவர்மெண்ட் வந்து ஒரு பக்கம் வந்து ஹிஸ்புல்லாட்ட நாங்க வந்து செப்டம்பர்ல வந்து முழு நீள போரை ஆரம்பிப்போம், அவங்கனால எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாலும் அவர்களுடைய ஊடகத்திலேயே அங்க இருக்கக்கூடிய மக்களே வரக்கூடிய தாக்குதல்களை எல்லாம் போன்ல வந்து பிடிச்சு அதை விடுறாங்க. அந்த வீடியோ எல்லாம் வந்து ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. அதையும் வந்து ட்ரோன்ஸ் அனுப்புறாங்க. அந்த ட்ரோன்ஸ்லாம் ரொம்ப சாதாரண ட்ரோன்ஸா இருக்காமா, இருந்தாலும் துல்லியமான தாக்குதல்களை நடத்துது அப்படிங்கிறதை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல ரத்வான் படைன்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போம். ஹிஸ்புல்லாவுடைய உயிரடக்கு படையில அதுதான் வந்து சிறந்தது ரத்வான் படை. அந்த படையை வந்து 20-30 கிலோமீட்டர் வரையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த எல்லையோரங்கள்ல அவங்க வந்து முன்னிறுத்தி இருக்காங்க. இன்னும் அதுல வந்து நிறைய விஷயங்களை மாற்றி இருக்காங்க. அந்த படைகள்ல முன்னாடி வந்து இருந்தாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாக அவர்கள் இல்லை. இப்ப மறுபடியும் நிறைய மாற்றங்களுக்கு பிறகு ரத்வான் படையை அவங்க களமிறக்கியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து தரைவழி தாக்குதலை பத்தி சொல்லிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து படையை களமிறக்கி எல்லையோரங்கள்ல வைத்துட்டு இருக்காங்க.
படைப்பிரிவுகளை உச்சகட்ட ஆபத்து அவர்கள் பெற்றிருக்கிற அதே நேரம் மறுபுறம் ஹிஸ்புல்லா பல பகுதிகளை கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற நற்செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்றைக்கு லெபனானிலிருந்து இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பகுதியாக இருக்கக்கூடிய கோலான் மலைப்பகுதிகள் மீது பாரிய ஏவுகணை தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேலி டைம்ஸ், டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் இன்றைக்கு தகவல் வெளியிட்டிருக்கிறது.
இன்னும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, கோலான் படையணி மேலையும் வந்து கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இது ஒரு தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தா கோலான் படையணி, ஏன்னா இருக்கக்கூடிய படைகள் எல்லாம் ஒரே இடத்துல வைக்க மாட்டாங்க. அதுல கொஞ்சம் பேர்த்து இங்க அங்கன்னு சொல்லிட்டு பிரிச்சு வைக்கும் போது வடக்கு இஸ்ரேல்ல 2 இடத்துல நிலை கொண்டிருந்த கோலான் படையணியை ஏற்கனவே தாக்கியிருந்தாங்க. இப்ப நேற்றைய தினமும் கோலான் படையணி நிலை கொண்டிருக்கக்கூடிய இடத்துல கடுமையான தாக்குதல் நடந்திருக்கு. அதுலயும் ஒரே நேரத்துல 10 10 ஏவுகணைகளாக அனுப்பியிருக்காங்க. 10 10 ஏவுகணைகள் வரும்போது என்ன பண்ண முடியாதுன்னா அயன்டோமால ஒட்டுமொத்தமா தடுக்க முடியாது. இன்னொரு விஷயம், அயன்டோம் சிஸ்டத்தையே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஹிஸ்புல்லா வந்து தரைமட்டமாக்கிட்டு இருக்காங்க. அந்த வடக்கு இஸ்ரேல்ல அயன்டோம் சிஸ்டம் இருக்கக்கூடாது, ரேடார் சிஸ்டம் இருக்கக்கூடாது. இது ரெண்டும் வந்து இல்லாம இருந்தாதான் நமக்கு சௌரியமா இருக்கும்னு சொல்லிட்டு தான் சுத்தமாவே வந்து அயன்டோம், ராணுவ தளங்கள், ரேடார் சிஸ்டம் இதையெல்லாம் அவங்க தாக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இன்னைக்கு வந்து ஆபாத் ராணுவ தளத்தின் மீதும் வந்து கடுமையான தாக்குதல்களை முன்னெடுத்திருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா நிறைய லிஸ்டே வந்துட்டு இருக்குது. அந்த அளவுக்கு ஹிஸ்புல்லா வந்து தொடர்ந்து தாக்குதலை வந்து அதிகப்படுத்திருக்காங்க. அதனாலதான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொந்தளிச்சு போய் நாங்க வந்து தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்போங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதிகமா தாக்குதல் போகும்போது இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து இஸ்ரேல் வெளியிடுவாங்க. பத்தாவதுக்கு இஸ்ரேலுடைய நகரங்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹிஸ்புல்லா கைப்பற்றி கொண்டிருப்பதாக ஹசன் நஸ்ருல்லா அவர்களே தெரிவிச்சிருக்காங்க. நகரங்கள்லாம் வந்து முழு இஸ்ரேல்லாம் கிடையாது, அதே மாதிரி டெல் அவியூலாம் கிடையாது. வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய சில பகுதிகள், அந்த பகுதிகள் எல்லாம் பார்த்தா லெபனான்ல இருந்து இவர்கள் பிடிக்கப்பட்ட பகுதிகள். அதனால வந்து அது வந்து பார்த்தா லெபனானுடைய எல்லையில இருக்கும். அதனால அந்த எல்லைகள்ல தான் வந்து அவங்க பிடிச்சிட்டு இருக்காங்களோ தவிர மெயின் இஸ்ரேல் எல்லாம் வந்து அவங்க பிடிக்கவே இல்லை. ஒரு சிலர் வந்து அதை கூட கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, போன தடவை வீடியோல நம்ம பார்த்தோம். இதை நம்ம ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் சொல்றதை நம்ம கிராஸ் செக் பண்றதுக்கு வேற எந்த விஷயமும் வேணாம். போன வாரமே நம்ம சொன்னோம், வடக்கு இஸ்ரேலுடைய மேயர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இஸ்ரேல் எங்களை கைவிட்டுருச்சு, இஸ்ரேல் எங்களை கண்டு கொள்வதில்லை, இஸ்ரேல் ராணுவம் இங்க தோத்து போயிடுச்சு, எங்களுடைய வடக்கு இஸ்ரேல்ல அந்த ஒரு பகுதியை சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, இதை நீங்க தனி மாநிலமாக பிரிச்சு கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறதை வந்து அவங்க கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் கவர்மெண்டால வடக்கு இஸ்ரேல்ல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கறத அவங்க எதுக்கு சொல்றாங்கன்னா, எல்லா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலும் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு, நீங்க அவங்கள தாக்குறனால அவங்க எங்களை தாக்கிட்டு இருக்காங்க, நீங்க எங்களை காப்பாத்தல, எங்களை கொண்டு போய் பிரச்சனையில தான் விட்டுட்டு இருக்கீங்க, அதனால எங்களை பிரிச்சு விட்டுட்டீங்கன்னா கூட உங்களால நாங்க அவர்கள்ட்ட அடி வாங்காம இருப்போம்னு சொல்லிட்டு 2 தடவை, ஒரு தடவை கிடையாது, 2 தடவை வந்து பாத்தீங்கன்னா போன வாரத்திலையும் அதற்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியும் சொல்லிட்டு 2 தடவை அவர்கள் வந்து அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் வந்து ஹிஸ்புல்லா என்ன சொல்றாங்க, நாங்க வந்து நகரங்களை கைப்பற்றி இருக்கோம், எங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்குது அப்படிங்கிறதை வந்து அறிவிக்கும் போது எல்லாமே பார்த்தா இஸ்ரேலுடைய வடக்கு பிரதேசத்துடைய மேயர் சொன்னதும் ரெண்டும் இஸ்ரேல் மறைச்சிட்டு இருக்காங்க, வெட்டி கௌரவம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு அந்த மேயர் தான் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம சில நகரங்கள் பெயர் சொல்லி அதுல 80% வந்து குடியிருப்புகள் அழிக்கப்பட்டுருச்சு, அங்கிருந்த தொழிற்சாலைகள் அழிக்கப்பட்டுருச்சுன்னா வந்து அவர் தான் வந்து முழு தகவலையும் இஸ்ரேலுடைய ஊடகத்திலேயே கொடுத்து அந்த ஊடகத்தின் வாயிலாகத்தான் செய்தி நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம், எடுத்து அதை வந்து தெரிவிச்சிருந்தோம். அதனால வந்து ஹிஸ்புல்லா பிடிச்சிருக்க சான்ஸ் இருக்குமா இல்லையாங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. வடக்கு இஸ்ரேலுடைய ஒரு சில நகரங்களை பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த தகவல்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில முக்கியமான தகவல்களுடன் பத்திலாம் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்கள்.